என் அன்பு பிள்ளையே, இருவருக்கு இடையில் மூன்றாம் நபர்கள் நுழையாத வரை எந்த ஒரு உறவும் உடைதல் என்பது அவ்வளவு எளிதில் நடப்பதில்லை. அன்பையும் மரியாதையையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான். அன்பும் அறிவுரையும் அதை பெற தகுதியானவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் ஏமாற்றங்களும் அவமானங்களும் தான் மிஞ்சும். அனுசரித்து போகும் உள்ளங்களை எப்போதும் காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலைமதிப்பற்றது. இழந்து விட்டால் பெறுவது மிகவும் கடினம் குழந்தையே. ஒருவரின் மனதில் நமக்கான இடம் அங்கில்லை என்பதை உணரும் போதே அவர்களை விட்டு விலகிவிடுங்கள். நிராகரிப்பை விட நினைவுகள் சிறந்தது. பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவதும் ஒரு விதமான பலவீனமே. போலிகள் யாரென்று உனக்கு தெரியாமலேயே போய்விடும் குழந்தையே. விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு. தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைப்பவன்தான் நல்ல மனிதன். அத்தகைய மனம் கொண்டவனுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதேபோல் உன் அருமை தெரியாதவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. எந்த அளவுக்கு நீ உண்மையாக இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு மனக்காயமும் இருக்கும். எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் வந்து சேரும். எல்லோரிடமிருந்தும் கற்றுக்கொள். ஆனால் யார் வழியையும் பின்பற்றாதே. விடிவது எழுவதற்கு மட்டுமல்ல, வாழ்வில் ஒரு படி ஏறுவதற்கும் தான். என் தங்கமே, மதிப்பு கொடுக்க தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் அருகில் கூட நிற்காதே. எல்லோருடைய குணாதிசயங்களையும் நீ எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. பொய் என்னும் போர்வையை போர்த்தி கொண்டு இருப்பவர்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று யாரையும் தீர்மானித்து விடாதே. யாரையும் தலைகீழாக புரட்டி போடும் வல்லமை சூழ்நிலைக்கு உண்டு குழந்தையே. வாழ்வில் வழி தெரியாத நேரங்களில் இறைவனை நம்பி பயணத்தை தொடர். உன் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருந்தால் இந்த பிரபஞ்சமே உனக்கு துணையாய் வரும். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாய் மாறும். நீ தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதிர்த்து நின்று போராடு. உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன்.
நீ உண்ட உணவும் நீ செய்த தர்மமும் மட்டுமே உனக்கு சொந்தம். இருக்கும் வரை அன்பாயிருப்போம். வாழ்க்கை என்பது ஒரு சிறிய யாத்திரை மட்டுமே. சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே நல்லது குழந்தையே. யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள். அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம். நேற்று நடந்ததை மறந்தால்தான் இன்று உன்னால் சிரிக்க முடியும் குழந்தையே. எட்டுவதாயிருந்தாலும் கிட்டுவதாயிருந்தாலும் உலக ஆசைகளில் ஒட்டாமல் வாழ்வதே உன்னதமான வாழ்க்கை நிலை. கருணையின் வழியில் செல்பவர்களுக்கு கடவுளே வழித்துணையாக வருவார். கவலைகளை ஓரமாக வைத்துவிட்டு கடந்து செல். வரும் காலம் உனது. கலங்கி நிற்காதே. இன்றைய நிலையை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் தங்கமே. எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கேட்டதை எல்லாம் கொடுக்கவில்லை என்று தனக்குள் ஆதங்கப்படுபவர்கள் என்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றேன் என்பதை ஏன் எண்ணி பார்ப்பதில்லை? நானே கதி என்று வந்துவிட்டால் எப்படி உன்னை பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கலங்காதே. புதிதாய் புண்ணியத்தை தேடுவதை விட்டுவிட்டு செய்த தவறுகளை சரி செய்து பாவத்தை துடைத்திடுங்கள். மெதுவாக பேசு, அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு இரு, அது உன் நடத்தையை பாதுகாக்கும். உன் விடாமுயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்குள் நான் இருந்து செயல்படுத்துவேன். அதுவே உன்னை முக்தி என்னும் முழுமையான மோட்சத்தில் கரை சேர்த்துவிடும். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். புலம்பாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். விரும்பியதை பெறுவதெல்லாம் பெரிய காரியம் ஒன்றுமில்லை. விரும்பியது கிடைக்குமா என்று பதட்டமில்லாமல் இரு. அதுவே உன் தேவையை அடைய ஆயிரம் வழி பிறப்பிக்கும். வாய்ப்பே இல்லை என்றாலும் நான் பிறக்க வைப்பேன். கவலையே படாதே. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. பயனில்லாத சொற்களை பேசுவது உப்பில்லாத உணவிற்கு நிகரானது. இரண்டும் கடைசியில் குப்பைக்குத்தான் போகும். அதிகமாக பேசுவதால் ஒருவன் அறிஞனாகிவிட முடியாது. அடிக்கடி அதே தவறை செய்பவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்காதீர்கள். நீங்கள் மன்னித்து பழகிவிட்டால் அவர்கள் தவறு செய்வதையும் பழக்கமாக்கி விடுவார்கள். நீ நினைத்தது போலவே நான் வாழ வைக்கின்றேன். உன்னை பற்றி நான் யோசிக்காத ஒரு நிமிடம் கூட இல்லை தங்கமே. உனக்கு சொந்தமான ஒன்று என்னிடம் உள்ளது. அதை விரைவில் என்னிடமிருந்து பெறப்போகின்றாய். நான் உன்னோடு சேரப்போகின்றேன். கலங்காதே. இனி மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகின்றாய். எல்லோருடைய குணாதிசயங்களையும் நீ எளிதில் புரிந்து கொள்ள முடியாது குழந்தையே. பொய் என்னும் போர்வையை போர்த்தி கொண்டு இருப்பவர்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் எல்லாமே மாறும்.
ஒருவர் நம்மை நம்பி ஒரு உண்மையை அல்லது உணர்வுகளை கண்ணீரோடு சொல்கின்றார்கள் என்றால் அந்த இடத்தில் தெய்வத்தை விட மேலாக நம் உறவை அவர்கள் உணர்கின்றார்கள் என்று அர்த்தம். உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக பசியில் இருப்போருக்கு வயிறார உணவு கொடு. அதுவே கடவுளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்று நினைக்கின்றாய். வீண் குழப்பத்தை விட்டுவிடு. அது கண்டிப்பாக நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில்.